தலைவரே வணக்கம் தலைவரே.
வணக்கம்பா, எங்கே இருக்கீங்க?
இங்கே தான் தலைவரே, அந்த தொகுதி மேம்பாட்டில் இருக்கும் தலைவரே. அந்த எஸ்ஐஆர் பணி தீவிரமாக நடந்துட்டு இருக்கு தலைவரே.
யாரும் விடுபட்டுறக்கூடாது, சரியா?
தலைவரே இல்லை தலைவரே, எழுபத்தையாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு படிவங்கள் வாங்கியிருக்கு தலைவரே.
ஆ, உன் தொகுதியில் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க?
நாலாயிரத்தி நூறு படிவங்கள் பெறப்பட்டிருக்கு தலைவரே.
ஆ, எழுபத்தி ஓராயிரம் பேர்த்துல ஒன்பதாயிரம் படியும் வாங்கியிருக்கியா?
ஆமா தலைவர், இல்லை தலைவரே, நாலாயிரத்தி நூறு படிவங்கள் தான் பெறப்பட்டிருக்கு. எழுபத்தையாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு படிவங்கள் இருக்கு மொத்தம்.
இப்போ எங்கே இருக்கீங்க?
இப்போ அப்படியே வந்துட்டு இருக்கேன் தலைவர். தலைவர் ஒரு நிமிஷம், ஐயோ லவுட் ஸ்பீக்கர் போடாமல் பேசிட்டேனடா, இவன் வேற கேட்க மாட்டானே. சரி தலைவர் எப்போ சொல்லுங்க, கேக்குதா தலைவர்?
ஆ, எங்கே இருக்கீங்க இப்போ?
இப்போ நானு இப்போ எம்எல்ஏ எழிலரசன் எல்லாரும் தான் தலைவரே போயிட்டு இருக்கோம் தலைவரே. கரெக்டாக அது தொகுதி பொறுப்பாளர் கூட தான் தலைவரே இருக்கிறேன். ரொம்ப தீவிரமாக தான் நடந்துட்டு இருக்கு தலைவரே.
ஆ, களத்தில் தானே இருக்கீங்க?
நல்லா போயிட்டு இருக்கு தலைவரே, கவலையே பட வேணாம் தலைவரே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மீண்டும் நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம் தலைவரே.
நம்ம ஆளுங்க அங்கே இருக்காங்களா?
நம்ம ஆளுங்க தான் தலைவரே. எழிலரசன் எம்எல்ஏ இருக்காரு, தொகுதி பொறுப்பாளராக.
அப்பா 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 இருக்கேன்ப்பா இருக்கேன்ப்பா சொல்லுங்கப்பா.
அப்பா அப்பா
ஆ, எங்கேப்பா இருக்கீங்க?
அங்கே தான்ப்பா, களத்தில் தான்ப்பா இருக்கோம். தொகுதி இது போய் அதெல்லாம் நல்லா போயிட்டுருக்குப்பா.
நல்லா போயிட்டுருக்கா?
நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு இடத்துக்கும் பெஞ்சு போட்டு டேபிள் போட்டு உக்காந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்குப்பா.
நல்லது நல்லது.
ஆ நல் சரிங்கப்பா சரிங்கப்பா, நல்லா போயிட்டுருக்குப்பா, நல்லா போய் நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா.
ஆ, நல்லா பண்ணணும், யாரும் விடுபட்டுறக்கூடாது. ஆ.
ஆடப்பாவி, ஏற்கனவே எம்எல்ஏவா இருக்கான், இப்போ அப்பா அப்பான்னு சொல்லி மினிஸ்டர் ஆயிடுவான் போல. நம்ம ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கலான்னு பார்த்தா ச்சே, இந்த தலைவரேன்னு கூப்பிட்டு சொதப்பிட்டோமே. அடுத்த முறை ஃபோன் வந்தா அப்பான்ற வார்த்தையை தவிர வேற எதுவும் பேசக்கூடாது. அப்பா.